நீட் தேர்வு காங்கிரஸ் திமுக கூட்டணி சர்க்கார் இருக்கும்போதுதான் கொண்டு வந்தாங்க. விஜய் என்ன சொல்றாருன்னா, டாக்டர் ஆகலன்னா வாழ்க்கையே இல்லையா? மாணவர்கள் கிட்ட பேசுறாரு அவர். அவர் நாடாளுமன்றத்திலேயோ சட்டமன்றத்திலேயோ பேசல. தற்கொலைகள் அதிகமாகுது, அவங்களுக்கு ஒரு கவுன்சிலிங் சொல்றாரு.
நீட்டு மட்டும் தான் உலகமா? நீட்டை தாண்டி இந்த உலகம் ரொம்ப ரொம்ப பெருசு.
ஈ வீரா ராமசாமி நாயக்கர்னு போட்டிருந்தாங்க.
ம்.
ஜாதிகள் பேராச்சிட்டா ஜாதி ஒழிஞ்சிருப்பாங்க. நான் கேட்கிறேன்,
ஆனா அது வந்துட்டு ஒரு முன்னெடுப்பு தானே சார் எதுனாலுமே.
அம்பேத்கர் பேரு பீம் ராவ் தாங்க. அம்பேத்கர்ன்றது ஒரு ஜாதிங்க. தவெக எந்த நிகழ்ச்சிக்கும் இடம் கொடுக்க கூடாதுன்னு காவல்துறைக்கு ஆளும் மேலிடம் உத்தரவு போட்டதால மகாபலிபுரத்துல தான் நடத்தினாங்க. விஜய் படம் போட்டு தாவாக்கவன வாழ்த்து போஸ்டர் ஒட்டி இருந்தாங்க. போலீஸ் வந்து போஸ்டர்லாம் கிழிச்சாங்க. திமுகவினர் அரண்டு போயிருக்காங்க. ஆனா என்ன சொல்லுவாங்க, அவர் நேற்று முளைத்த காலம் சேகர் பாபு சொல்லுவாரு, துரைமுருகன் அவர் பச்சாங்கன்னுவாரு, நேற்று முளைத்த காலம். உதயநிதி என்ன முந்தா நாள் முளைச்சாரா? ஜனநாயகம் இல்லைன்னா பேராபத்தா இருக்கும். ஊழல் செய்யாதவங்க தேர்ந்தெடுங்க. வண்டி வண்டியா பணத்தை கொண்டு வந்து இறக்குவாங்க. டாஸ்மாக் பணம், கான்ட்ராக்ட் பணம் எல்லாம் கொள்ள அடிச்சு வச்சிருக்காங்க இல்லையா, D M K fund.
Singanallur K S G College of Arts and Science, J K College of Nursing and Paramedicals இப்பொழுது அட்மிஷன்ஸ் துவங்கியுள்ளது. யூஜி, பிஜி மற்றும் பிஹெச்டி கோர்ஸ்கள் உள்ளது. B S c Nursing four years course, no donation, no capitation. K S G College of Arts and Science, E S I, Singanallur, Coimbatore.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறது சி ck mathivaanan sir அவர்கள் தான். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ வந்து TVK அவர்களுடைய கல்வி விருது வழங்கும் விழா அப்படிங்கிறது நடந்திருக்கு சார். ஸோ அதுல பாத்தீங்க அப்படின்னா கட்சி கொடி அப்படின்ற ஒரு விஷயம் வந்துட்டு எந்த ஒரு இடத்துலயுமே வந்து இல்லை. ஸோ இந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது, இந்த ஒரு முன்னெடுப்பு நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
கட்சிக்கும் விஜய் வந்து கல்வியில ஆர்வம் செலுத்துகிற மாணவர்களுக்கு ஆண்டுதோறும் விருது கொடுக்கறதுக்கும் சம்மதமே இல்லைங்க. ஏன்னா அவர் ரசிகர் மன்றமா இருக்கும்போதே செஞ்சிட்டு இருந்திருக்காரு. அப்புறம் மக்கள் இயக்கமா மாறின பிறகு அது இன்னும் கொஞ்சம் நல்லா ஆர்கனைஸ்டா பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல, அதாவது அவர் கட்சி ஆரம்பிக்கிறது ஒரு வருஷத்துக்கு முன்னாலேயே தமிழ்நாடு பூராவும் பத்தாவது பிளஸ் டூல முதல் மூன்று இடங்கள்ல வர்ற இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் எடுத்துட்டு வந்து ஒரு அறநூறு பேரை வந்து கொண்டு வந்து அவங்களுக்கு வந்து உற்சாகப்படுத்துகின்ற வேலையை செஞ்சிட்டு இருக்காரு. இது ரொம்ப நோபல் ஒர்க்குன்னு தான் நான் நினைக்கிறேன். அவர் பேசுனது ரொம்ப ஷார்ட்டா தான் பேசினாரு. ஆனாலும் அதுல ரொம்ப விஷயங்களை தெளிவா சொன்னாரு. அதாவது வந்து
அதுல மெயினா வந்து நீட்டை பத்தி ஒரு விஷயம் பேசியிருந்தாரு சார். இப்போ வந்து நீட் அப்படிங்கிறது மட்டுமே வந்து படிப்பு இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து பேசியிருப்பாரு. அதுல வந்து நீட் மட்டுமே படிக்கிற மா மாணாக்கர்களும் இல்ல, அதையும் தாண்டி நிறைய விஷயங்களை கத்துக்கிறதுக்கு இருக்கிற அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்திருப்பாரு. சோ அதுல நீட்டை மட்டுமே கனவா நினைச்சு டாக்டர் ஆயிடுவோம் அப்படின்னு நினைக்கிற மாணவர்களுக்கு அவர் இதுல இருந்து என்ன சொல்ல வராரு? இப்ப அதுல வந்துட்டு படிக்க வேணாம், நீட் படிக்க வேணாம்னா கூட பரவாயில்ல, வேற படிப்பு இருக்குன்றத சொன்னாங்க அப்படின்னா அதை மட்டுமே கனவா நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு அது ஒரு பெரிய ஏமாற்றமா இருக்காதா?
இல்ல, இப்ப விஜய் என்ன இந்த நாட்டின் பிரதமரா, கல்வி அமைச்சரா, இல்ல தமிழ்நாட்டு முதலமைச்சரா? அவரு ஒரு நல்ல எண்ணத்துல மாணவர்களிடையே என்ன அடிப்படையில அவர் பேசுறாரு புரிஞ்சுக்கணும். நான் பார்த்தேன் சமூக ஆஹ் ஊடகங்கள்ல பல பேர் வந்து ஈர பேனாக்கி பேனை பெருமாளாக்கி தீபோற்சவமே நடத்திட்டு இருக்காங்க. அதாவது வந்து எனக்கு வந்து நீட்டு தான் வேணும், நீ யார் அதை சொல்றதுக்குன்னா கூட திமுக சொம்புகள் அண்டாக்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து ஒரு மனுஷன் நல்ல காரியம் பண்ணாருன்னா நம்மளால அதை பாராட்ட முடியலன்னா கூட பரவாயில்ல, கம்முன்னு போயிட்டே இருக்கணும். ஆனா அதுல குறை கண்டுபிடிச்சு குற்றம் கண்டுபிடிச்சு அதை வந்து டிஸ்கிரெடிட் பண்றதுக்கு இன்னைக்கு ஏராளமான பேர் க களத்துல இருக்காங்க. நான் பார்த்துட்டு இருக்கேன். காரணம் என்னன்னா, விஜய் அரசியல் கட்சியை தொடங்கினதுக்கு அப்புறம் அவரை என்ன சொன்னாலும் அதை எதிர்க்கணும்னு ஒரு குருட்டுத்தனமான பெய்டு கூலிகள், டிஜிட்டல் கூலிகள் நான் சொல்லுவேன், அவங்க வந்து திமுக இறக்கி விட்டுருக்காங்க. அதுக்கு மெயின் காரணம் என்ன, திமுகவுக்கு மரண பயம் விஜய் மேல வந்துடுச்சு. அதாவது எங் தங்களை தோற்கடிக்க ஆளே இல்லை, எதிர்கட்சிகள்லாம் பலவீனமா இருக்குது, நாம தான் அடுத்தது இருபத்தாறுலன்னு இருமாப்புல இருந்தவங்களுக்கு திடீர்னு வந்து விஜய் கட்சியை துவக்கி அவர் வந்து ஆட்சி அதிகாரத்தை நோக்கி வேகமா பயணிக்கிறார். இப்ப சமீபத்துல வந்த தகவல் கூட பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து ஒரு இருபத்தி இருபத்தி ரெண்டு பர்சன்ட் ஆதரவு இருக்குதுதான் ஆவரேஜா சொல்றாங்க. இன்னும் பத்து மாசம் இருக்கு. அவர் அவரு தெளிவா சொல்லிட்டாரு. அதாவது திமுக இங்க ஆளுங்கட்சியா இருக்கிற திமுக வந்து குடும்ப அரசியல் பண்ற ஊழல் கட்சி, மத ஜாதின்னு சொல்லிட்டு ஒன்றியத்தில் இருக்கிற கட்சிய நான் வந்து அரசியல் எதிரியாவும் கொள்கை எதிரியாவும் நிர்ணயிச்சிருக்கேன்னு அவரு விக்கிரவாண்டி மாநாட்டிலே சொல்லிட்டாரு. ஆனா இன்னைக்கும் பாத்தீங்கன்னா பாஜக ஆட்கள், அதிமுக ஆட்கள் எல்லாரும் வந்து விஜய் வரணும் விஜய் வரணும்னு கூப்பிடுறாங்கன்னா சும்மா காரணம் எல்லாமே இல்லை. அவர் கையில வந்து இளைஞர் பட்டாளம், பெண்கள், ஆஹ் மக்கள், பொதுமக்கள் ரொம்ப அளவுக்கு இருக்காங்க. சோ இருபத்தி ரெண்டு பர்சன்ட் வச்சிட்டு இருக்கிறவரு அடுத்து வந்து களமாடுனா ஆளுங்கட்சிக்கு பயம் இருக்குமா இருக்காதா? அதனால அவரை கொச்சைப்படுத்தணும், அவரை வந்து மக்கள் மத்தியில வந்து அவமானப்படுத்தணும்னு இந்த மாதிரி பிரச்சாரம் எல்லாம் பண்றாங்க. நீட் என்ற தேர்வு எப்ப வந்ததுங்க? காங்கிரஸ் திமுக கூட்டணி சர்க்கார் இருக்கும்போதுதான் இந்த தீர்வு இந்த தேர்வை கொண்டு வந்தாங்க. போன சட்டமன்ற தேர்தல்ல என்ன சொன்னாங்க நீட் தேர்வை பத்தி? திமுகவும் இப்ப துணை முதலமைச்சரா இருக்கிற உதயநிதியை மக்கள் மத்தியில என்ன சொன்னாங்க? எங்க கிட்ட அந்த மந்திரம் இருக்கு, நாங்க ஆட்சிக்கு வந்தோடனே அதை நாங்க நீக்கிடுவோம். நாங்க சரி, நீக்கிட்டாங்களா? நாலரை வருஷம் ஆச்சு, அஞ்சாவது வருஷத்துல நடை போட்டுட்டு இருக்காங்க. இப்ப என்ன சொல்றாரு சட்டசபையில முதலமைச்சரே சொல்றாரு, எங்க கிட்ட அந்த அதிகாரம் இல்ல, அது ஒன்றிய அரசுல நாங்க ஆதரிக்கிற இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தா நாங்க செய்வோம் அப்படின்றாரு. உங்களுக்கு நீட் தேர்வை பத்தி பேசுறதுக்கு யோகியதை இருக்குதா? முதல்ல கேட்டா சட்டமன்றத்துல தீர்மானம் நிறைவேற்றணும், திமுக செயற்குழுல தீர்மானம். நான் கேட்கிறேன், உதயநிதி இப்ப எங்க போனாரு? அவர் கையில மந்திரம் இருக்குது, அந்த தந்திரம் இருக்குதுன்னாரு. என்ன சொல்றாரு? அவர் வாயை திறக்கிறாரா? ஆக நீட் தேர்வு என்பது இன்றைக்கு ஒரு யதார்த்தமான ஒன்று. உச்ச நீதிமன்றமே அது நடத்தலாம்னு சொல்லிட்ட பிறகு விஜயோ நானோ நீங்களோ என்ன கரடியா கத்தினாலும் அது நடக்காம இருக்க போறதில்லை. சட்டம் மாறணும், ஒன்றிய அரசா பாராளுமன்றத்துல ஒரு மாற்றம் கொண்டு வரணும். அது இல்லாவிட்டால் உயர்கல்வி வந்து நம்முடைய மாநில பட்டியலுக்கு வரணும். இப்ப பொது பட்டியல்ல இருக்கு, அதனால மத்திய அரசு இதுல தலையிடுது. சோ இது அரசியல் மாற்றங்கள் வந்தாதான் நீட்டு விலகும். அப் விஜய் என்ன சொல்றாருன்னா, இத ஒரு பெரிய வாழ்க்கையிலே இதுதான் லட்சியம், நீட் தேர்வு எழுதி டாக்டர் ஆகணும், டாக்டர் ஆகலைன்னா வாழ்க்கையே இல்லையா? அதைத்தான் அவர் சொல்றார். மாணவர்கள் கிட்ட பேசுறாரு அவரு. அவர் நாடாளுமன்றத்திலேயோ சட்டமன்றத்திலேயோ பேசல. அவர் எங்க பேசுறாருன்னா கவுன்சிலிங் பண்றாரு ஸ்டூடெண்ட்ஸுக்கு. ஏன்னா அவங்க எல்லாம் இப்ப நீட்டுக்கு போக போறாங்க. பிளஸ் டூ படிச்ச ஆட்கள் நிறைய பேர் அங்க உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நிச்சயமா ஒன்னு ரெண்டு மூணு ஒரு தொகுதியில வந்தவங்கன்னா அவங்க அந்த மாவட்டத்துல பெரிய ஆளா தானே இருப்பாங்க. நேச்சுரலி அவங்க கனவு காணுவாங்க. இன்னைக்கு நீட் என்பது எல்லாரும் ஏன் கனவு காண்றாங்க? டாக்டர் அப்படின்னு சொன்னா அது ஒரு அந்தஸ்து சமூகத்துல. நான் வந்து விளையாட்டா எல்லார்கிட்டையும் சொல்றதுதான், எல்லாருமே டாக்டர் ஆகணும்னா அப்ப யாரு நர்ஸ் வேலை இருக்கு, யாரு கண்டக்டர் வேலை, கம்பவுண்டர் வேலை யாரு, எல்லாமே வேலை தானேங்க. இன்ஜினியர் யாரு, எலக்ட்ரிஷியன் யாரு? அப்ப இன்னைக்கு மெடிக்கல் காலேஜ்ல போய் டாக்டர் ஆகணும்னு நினைக்கிறது தப்பு இல்லை. யதார்த்தம் என்ன? எல்லாரும் டாக்டர் ஆயிட முடியுமா?
நல்லா படிச்சு வர்றவங்களே ஃபெயில் ஆயிடுறாங்க. அதனால தற்கொலைகள் அதிகமாகுது, அவங்க ஃப்ரஸ்ட்ரேட் ஆகுறாங்கன்றதுக்காக அவர் என்ன சொல்றாருன்னா, நீட்டு தான் உலகம், இது இல்லைன்னா வந்து வாழ்க்கை இல்லைன்னு நினைக்காதீங்க, நீட்டை தாண்டி உலகம் இருக்குது, நீட்டுக்கு வெளியே பெரிய உலகம் இருக்கு அப்படின்றத அவங்களுக்கு ஒரு கவுன்சிலிங் சொல்றாரு. அவரு ஒரு அண்ணன் மாதிரி அந்த பிள்ளைங்க. ஆனா உடனே அடுத்த ஒரு மணி நேரத்துல என்ன போடுறாங்கன்னு சொன்னா, சமூக ஊடகங்கள்ல நான் பாக்குறேன், நீட்டை ஆதரித்து விட்டார், குலக்கல்வி திட்டத்துக்கு ஆதரவு கொடுக்கிறார், சனாதானத்தை ஆதரிக்கிறார்னு பாஜகவின் குரலை எதிரொலிக்கிறார்னு அவர் என்னையா சொன்னாரு? அவர் ஒண்ணுமே சொல்ல. மாணவர்கள் வந்து இதை பெருசா நினைச்சு ரொம்ப எமோஷ்னலா ஆயிடாதீங்க, டென்ஷன் ஆயிடாதீங்க, ப்ரெஷர் பில்டப் பண்ணிக்காதீங்க, தற்கொலை எல்லாம் பண்ணிக்காதீங்க. வாழ்க்கை என்பது அதுக்கும் பின்னால இருக்கு. அதையும் தாண்டி விஜய் எப்படியாப்பட்டவர்னா யதார்த்தத்தை தான் பேசுவாரு, ஏமாத்த மாட்டாரு, நடக்கிறத தான் சொல்லுவாரு. இப்ப நீட் தேர்வுக்கு போன வாட்டி எதிர்ப்பு தெரிவிச்சார்ல, நீட் தேர்வு வந்து தப்பு, அது அதை வந்து மாத்தணும்னு சொன்னாரா இல்லையா? ஒவ்வொரு வருஷமும் ஜெபம் பண்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கணுமா? அப்போ இன்னைக்கு தற்கொலைகள் அதிகமாகுதுன்றதால அவங்களுக்கு ஒரு கவுன்சிலிங் கொடுத்தார் ஒரு பிரதர்ன்ற முறையில.
இப்போ அந்த யதார்த்தம் அப்படின்ற முறையில நீங்க சொல்ற மாதிரி
ஆனா நான் கேட்கிறேன், அரியலூர்ல அரியலூர்ல அனிதா இறந்தப்போ வீட்டுக்கே போனவர் யாரு? வீட்டுக்கே போய் ஆறுதல் செஞ்சவர் யாரு? வேற யாராவது அரசியல் கட்சி தலைவர்கள் போனாங்களா? அப்ப அவர் அரசியல் கட்சி கூட ஆரம்பிக்கலன்னு நினைக்கிறேன். அதனால விஜய் உண்மையாகவே நேர்மையாக மாணவர்கள் பற்றியும் எதிர்காலத்தை பற்றியும் கவலைப்படல பட்டுட்டு இருக்காரு. அதனாலதான் என்ன சொல்றாருன்னா, ரைட்டுப்பா டாக்டர் ஆகணும்னு நீ ஆசைப்படுற, ஆனா டாக்டர் ஆக முடியலன்னா வாழ்க்கையை முடிச்சுக்கணுமா? அவங்க அப்பா அம்மா நிலைமை யோசிச்சு பாருங்க.
இப்போ இந்த ஒரு இதுலயே பாத்தீங்கன்னா சார், இதுல வந்து இந்த ஒரு நீட் அப்படின்ற ஒரு விஷயத்தை வச்சு கடந்த ஒரு நாலஞ்சு ஆண்டுகளாவே வந்து இந்த யதார்த்தம் அப்படிங்கிறது நீட் இருக்கும் அப்படிங்கிறது யதார்த்தம்னு நீங்க சொல்றீங்க.
அததான் சொல்லியிருக்காரு.
இதை வச்சே நிறைய பேர் வந்து அரசியலை வந்து பயன்படுத்துறாங்க.
இல்ல இல்ல அது இரு இருக்கணும்னு சொல்ல, இருக்குன்னு சொல்ற. மாத்தணும், மாத்துற வரைக்கும் அது இருக்கணும்ல, மாத்துற வரைக்கும் இருக்கணும்ல.
ம். இப்போ இந் அதேதான் சார். இப்போ
ஆஹ் ஏங்க போன இல்ல இல்ல உத உத இல்ல இல்ல ஒரே ஒரு நிமிஷம் குறுக்கி குறுக்கிடுறதுக்கு இல்ல இல்ல குறுக்கிடுறதுக்கு மன்னிக்கிறேன்.
இப்போ எல்லாருமே வந்து இந்த நீட்டை வந்து ஒழிக்கணும் ஒழிக்கணும்னு தான் சொல்றாங்களே தவிர அதுக்கு வந்து கற்பிக்கணும்னு யாருமே சொல்ல மாட்டாங்களே.
நீங்க வந்து சமீபத்துல போன மாசமா நடந்தது நீட் தேர்வு, பத்து லட்சத்துக்கு மேல தமிழ்நாட்டுல எழுதுனாங்க. அதுல ஒரு புகைப்படம் பார்த்தேன், முன்னாள் அமைச்சர் திமுக அமைச்சர் பொன்முடியினுடைய பேத்தி நீட் தேர்வு எழுதுனாங்க. சரி, திமுக நீட் தேர்வு எதிர்க்குது இல்லையா? முக்கிய புள்ளி இல்லையா பொன்முடி? இப்பதான் அமைச்சர் இல்லாம போயிருக்காரு.
பெருந்தலைவர்கள் ஒருத்தர்ல அவரு பேத்தி எப்படி நீட் தேர்வு எழுதிச்சு? யதார்த்தம், நான் தப்புன்னு சொல்ல. We have to accept the reality. அது மாறும் வரையில், அது மாற்றப்படும் வரையில். மாத்திரன்னு சொன்னவங்க எல்லாம் ஏமாத்திட்டு சுத்திட்டு இருக்காங்க. அவரு இதை நீங்க பெருசா நினைச்சு ப்ரெஷரைஸ் பண்ணிக்கிட்டு தற்கொலை பண்ணிக்காதீங்க அப்படின்ற ஒரு கவுன்சிலிங் சொல்றாரு. அதை அப்படிதான் எடுத்துக்கமே தவிர உடனே உருட்டுறாங்க திமுக ஆட்கள். ஆஹ் நீங்க சொல்லுங்க. சாரி.
இப்போ அதே மாதிரிதான் சார். ஏன்னா எல்லாருமே இதை வந்து ஒரு அரசியல் ஆயுதமா பயன்படுத்திக்கிறாங்க நீட் அப்படின்ற ஒரு விஷயத்த. எல்லாருமே வந்து அதை ஒழிக்கணும் ஒழிக்கணும் தான் சொல்றாங்க. ஆனா யதார்த்தம் அப்படிங்கிறப்போ அதை யாருமே வந்து இதை நீங்க படிக்கணும், இந்த மாதிரி நீங்க படிச்சீங்க அப்படின்னா இதுல நீங்க தேர்ச்சி பெறலாம், இதுக்கெல்லாம் பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. சோ விஜய் அவர்கள் இதை வந்து மாற்றி அமைக்கிறதுக்கான ஒரு அரசியலை முன்னெடுப்பாரா அப்படின்ற ஒரு கேள்வி வருது சார்.
கண்டிப்பா நீங்க அந்த விழாவிலேயே ஒருத்தர் பேசினாரு, ஒரு மாணவி விருது வாங்கின பிறகு அவருடைய தந்தை பேசினாரு, நீங்க இதெல்லாம் பண்றது ரொம்ப சந்தோஷம், எங்க பொண்ணுக்கு அவார்டு கிடைக்கிறது, உங்க கையால அவார்டு வாங்குறதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. உங்களுக்கு அதிகாரம் கிடைக்கும் போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வருது, நிச்சயமா உங்களுக்கு அதிகாரம் கிடைக்கும். அப்ப அதிகாரம் கிடைக்கும் போது இந்த சட்டத்தை மாற்ற வேண்டும், மாற்றுவதற்கு நீங்க முயற்சி பண்ணணும் அப்படின்னு தான் சொன்னாரு. தேர்தல் நெருங்க நெருங்க இது மாதிரி பிரச்சனைகள் ஏராளமா வருங்க. அதாவது நின்னா குத்தம், உக்காந்தா குத்தம். ஏங்க பல லட்சம் ரூபாயை செலவு பண்ணி அந்த மனுஷன் ஒரு கஷ்டப்பட்டு நடிச்சு சம்பாதிச்ச பணம் தானே, இவங்கள மாதிரி கமிஷனா வாங்கின பணமோ அல்லது டாஸ்மாக்ல சுருட்டின பணமோ இல்ல இல்ல அதை வந்து செலவு பண்றாரு. அறுநூறு பேரை வர வச்சு தமிழ்நாடு பூரா இருந்து தங்க வச்சு அவங்க அப்பா அம்மாவையும் வர வச்சு அதுக்கான போக்குவரத்து ஏற்பாடை பண்ணி மதிய உணவு கொடுத்து அவங்களுக்கு வந்து வைர கம்மல், தங்க நாணயம் இந்த மாதிரி கொடுக்குறாரு. இத நீங்க பாராட்டாம இருந்தா கூட பரவாயில்லைங்க, நான் அதை தப்புன்னு சொல்ல மாட்டேன். ஆனா அதுல ஒரு நொட்டு கண்டுபிடிச்சு அதுல இவர் பேசுறது கமா வைக்கல, ஃபுல் ஸ்டாப். அப்ப உங்க நோக்கம் வந்து ரொம்ப தீய நோக்கம். உங்க மனசு பூரா பாத்தீங்கன்னா விஜய் மீதான பயம் அப்பி கிடக்குது. தேர்தலுக்கு இன்னும் பத்து மாசம் தான் இருக்கு, இன்னும் அவர் வந்து தேர்தல் பிரச்சாரத்தையே தொடங்கல. இப்ப தொடங்குனா கதறல் சத்தம் எப்படி இருக்கும் அவரே சொல்லுவாரு, இனிமேல் கதறல் சத்தம் அதிகம் அதிகமாகும்னு. இப்ப இன்னைக்கு இந்த விருது வழங்கும் விழா, நான் ஒரு விஷயம் சொன்னா நீங்க தப்பா நினைக்க மாட்டீங்களா? தவெக விஜய் நடத்துற எந்த நிகழ்ச்சிக்கும் இடம் கொடுக்க கூடாதுன்னு காவல்துறைக்கு ஆளும் மேலிடம் உத்தரவு போட்டதால மகாபலிபுரத்துல தாங்க இன்னைக்கு நடத்துனாங்க. நீங்க என்ன சிட்டில எங்கேயுமே அவங்களுக்கு மண்டபம் கொடுக்கல. இன்னொரு விஷயம் சொல்றேன், எவ்வளவு திமுகவினர் எவ்வளவு படு மோசமான பயத்துல இருக்காங்கன்னா, அண்மையில இங்க வியாசர்பாடியில வீடுகள் பத்திச்சு. அது பத்திச்சுன்னு உடனே உடனே தவெக ஆட்கள் போயிட்டு அங்க போர்வை, சில பொருட்கள், பாய், தலைகாணி எல்லாம் நைட்ல கொடுக்க போயிருக்காங்க. அவங்கள தடுத்து தாக்கி இருக்கிறது காவல்துறை. அந்த காவல்துறை தாக்கவே இல்லைன்னு அரசு தரப்புல இருந்து அறிக்கை விடுறாங்க.
இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, வந்தவங்க தாவேக்காவினரே இல்ல அப்படின்ற மாதிரி காவல்துறை தரப்புல இருந்து சொன்னதா சொல்றாங்களே சார்.
சரிங்க, நான் சொல்றதை கொஞ்சம் முழுமையா கேளுங்க. தாவேக்கினார் வந்து வீடியோ ஆதாரம் இருக்கு, போட்டோ இருக்கு, புரியுதுங்களா? அவங்க வந்து போய் உதவி பண்ணா அந்த உதவி பண்றதை தடுத்து நிறுத்தி ஒரு பெண் என்றும் பாராமல் அடிச்சு தாக்குதல் பண்ணி ரெண்டு பெண்கள் ஆஸ்பத்திரியில அட்மிட் ஆயிருந்து சேனல்ல எல்லாம் பார்த்து நியூஸ்ல எல்லாம் நான் கேட்டேன், பார்த்தேன் அவங்க பேசுனதெல்லாம். நான் என்ன கேட்கிறேன்னா, அது பத்தி கமிஷனர் ஆபீஸ்ல இருந்து ஒரு அறிக்கை, சென்னை சிட்டி போலீஸ் கமிஷனர் அறிக்கை வந்து நீங்களும் பார்த்திருப்பீங்க. இது வந்து இது வந்து இந்த விவகாரம் உண்மை அல்ல என்று தெரிகிறது அப்படின்னு போட்டு அடுத்த பேரா, எனினும் இது சம்பந்தமாக விசாரித்த அறிக்கை குறி அறிக்கை தர கமிஷனர் வந்து ஒரு துணை ஆணையரை நியமிச்சிரு. ஏன் நடக்கலன்னு சொல்றீங்க, சம்பவமே அப்படி இல்லைன்னா அதை விசாரிக்கிறது. ஆக காவல்துறை என்பது இன்னைக்கு படு மோசமா ஏவல் துறை ஆயிடுச்சு. ஏங்க மண்டபம் கொடுத்தா என்னங்க, பணம் கொடுக்குறாங்க மண்டபம், சிட்டில ஏன் நடத்த முடியல? இதெல்லாம் வந்து விஜய் பாலிடிக்ஸ் பண்ணல. அவரு வந்து சைல்டிஷாவோ இவன் கிள்ளிட்டான் அப்படிலாம் சொல்லவே இல்லை. ஏன் விக்கிரவாண்டி மாநாட்டுக்கு முன்னால திருச்சியில தான் அவங்க மாநாடு போடணும், தமிழ்நாட்டுக்கு சென்டர் பாயிண்ட் ட்ரை பண்ணாங்க. அங்க முதல் நாள் ஒத்துக்குனாங்க. ஆனா அடுத்த நாள் போனப்போ அமைச்சரை போய் சந்திச்சுட்டு வாங்கன்னாங்க. யார் அமைச்சர்? திருச்சி நேரு. நேரு வந்து யாரு பர்மிஷன் கொடுக்கணுமா? அப்போ இது திமுக என்பதுங்க மிக மோசமாக அரசு எந்திரத்தை மிஸ்யூஸ் பண்ணுது. அதுவும் தாவேக்காவை பார்த்து ஏங்க போஸ்டர்லாம் கிழிச்சாங்க. பழவந்தங்கல் பக்கத்துல ஒரு போலீஸ் வந்து வாழ்த்து போஸ்டர் ஒட்டியிருந்தாங்க. அதாவது புத்தாண்டுக்கு எல்லா கட்சிக்காரங்களும் போடுறதுதான் அது, வாடிக்கை தான் அது. விஜய் படம் போட்டு தாவாக்கியவனர் ஒட்டியிருந்தாங்க. தாவேக்கனர் போஸ்டரை மட்டும் கிழிச்சாங்க. போய் போலீஸை கேட்டதுக்கு என்ன சொன்னாங்க தெரியுமா? எங்களுக்கு மேல டிசி சொல்லியிருக்காரு. டிசியை கேட்டா கமிஷனர் சொல்லி, கமிஷனரை கேட்டா மேலிடம் கட்சி சொல்லியிருக்காங்க. அப்ப இன்னைக்கு பாத்தீங்கன்னா திமுகவினர் அரண்டு போயிருக்காங்க, மிரண்டு போயிருக்காங்க. ஆனா என்ன சொல்லுவாங்க, அவர் நேற்று முளைத்த காளான், அவருக்கெல்லாம் நான் பதில் சொல்ல மாட்டேன்னு சேகர் பாபு சொல்லுவாரு. துரைமுருகன் என்ன சொல்லுவாருன்னா, அவர் பச்சாங்கன்னுவாரு. பச்சா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பச்சாவா வரப்போறாரு. புரியுதுங்களா? அதாவது ஒரு குடிமகன் கேள்வி கேட்டா அதுக்கு பதில் சொல்லணும். அதுக்குதான் நீ அமைச்சரா இருக்கிற. நீ பச்சா நேற்று முளைத்த காலம். உதயநிதி என்ன முந்தா நாள் முளைச்சாரா? எப்ப முளைச்சார் உதயநிதி? அதனால இதெல்லாம் வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சிங்க. அவர் தப்பு பண்ணா அரசியல் ரீதியா விமர்சனம் பண்ணுங்க. இந்த கல்வி விருதுல கூட அவர் பொலிட்டிகலைஸ் பண்ணவே இல்லையா.
நான் பார்த்தேன் சில அறிவிப்புகள், கட்சி கொடியோ சின்னமோ அங்கெல்லாம் வைக்க கூடாதுன்னு. அதை அவர் வந்து அரசியல் எனக்கு ஓட்டு போடுங்கன்னு கூட கேட்கல. அவர் என்ன பேசினார் தெரியுங்களா அந்த மாணவர்கள் கிட்ட? போன வாட்டி பேசும்போது அம்பேத்கரை படியுங்கள், காமராஜரை படியுங்கள் எல்லாம் சொன்னார், பெரியாரை படியுங்கள்னு. இந்த வாட்டி என்ன சொன்னார் தெரியுமா? உங்கள் அப்பா அம்மா நீங்கெல்லாம் ஜனநாயக கடமையாற்றுங்கள். ஜனநாயகம் வந்து ரொம்ப தேவை இந்த நாட்டுக்கு. ஜனநாயகம் இல்லைன்னா அது பேராபத்தா இருக்கும். உங்க ஜனநாயக கடமையை ஆற்ற உங்க அப்பா அம்மாவை கேட்டுங்க அப்படின்னு போது அவர் என்ன சொன்னார்னா, அவர் வாயை திறந்து இங்க போடுங்க அங்க போடுங்கன்னு சொல்ல, ஊழல் செய்யாதவங்க, நம்பிக்கை உள்ளவங்க, நம்ப தகுந்தவங்க, அவங்களா பார்த்து நல்லவங்களை தேர்ந்தெடுங்க அதான் சொன்னாரு. அதே போல அவரு யதார்த்தத்தையும் மறக்கல. பணம் காசுக்கு பணம் கொடுக்குறது இது தப்புங்க, இந்த கல்ச்சர் வந்து ஒழியணும்னு சொன்னாரு. ஆனா அதே நேரத்துல அவருக்கு தெரியுது யதார்த்தம். அவர் ஒழியணும் ஒழிஞ்சிருமா? வண்டி வண்டியா பணத்தை கொண்டு வந்து இறக்குவாங்க. டாஸ்மாக் பணத்துல இருந்து கான்ட்ராக்ட் பணம் எல்லாம் கொள்ளை அடிச்சு வச்சிருக்காங்க இல்லையா, டிஎம்கே ஃபண்டு, அது வந்து இறங்கும். அது என்ன பண்ணும் நீங்க அதை கூட அவர் சொல்லல. உங்களுக்கு தெரியும் என்ன பண்ணும். உங்க மக்கள் கிட்ட இருந்து கொள்ளையடிச்சுக்கப்பட்ட பணம் தான் அது, வண்டி வண்டி அந்த இறங்க போகுது அப்படின்னு சொன்ன. அதனால அவர் வந்து டீசெண்டா தாங்க பேசுறாரு. அவர் வந்து யாரையும் எடுத்தெறிஞ்சோ அல்லது குற்றம் சுமத்தியோ நடக்குது பல விஷயங்கள். ஆனா அதெல்லாம் அவர் வெளியே சொல்றதே இல்லை. அவர் பாட்டு மக்கள் சந்திப்போம், இதெல்லாம் தேவையில்லாத வேலைன்னு நினைக்கிறாரு. இதே வேற கட்சிக்கு நடந்திருந்தா வேற கட்சி தலைவர்கள் இதை சந்திச்சாங்கன்னா நாலு பக்கம் அறிக்கை விட்டுருப்பாங்க, ஆர்ப்பாட்டம் தாரணான்னு கட்சிக்கார வச்சு நடத்துவாங்க. ஆனா is a different type of politician. அதெல்லாம் கவலைப்படல, போங்க. இது அவர் எதிர்பார்க்கிறாரு.
இப்போ இது இன்னொரு விஷயமும் சொல்லியிருந்தாருல்ல சார், பெரியார் வந்துட்டு அவருடைய அஹ், சாதி சாயல் வந்துட்டு பூசுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்திருப்பாரு. ஏன் அப்படின்னா யூபிஎஸ்சி எக்ஸாம்ல கூட வந்துட்டு அவருடைய
ஆமா, சிவில் சர்வீஸ் எக்ஸாம்ல டி வி ராமசாமி நாயக்கர்னு போட்டிருந்தாங்க.
உம்
அவரு சொல்றது ஒண்ணும் தப்பு இல்லை. ஆனா ஜாதிகள் பேரை அழிச்சிட்டா ஜாதி ஒழிஞ்சிருப்பாங்க. மனசை தொட்டு சொல்லுங்க. ஜாதி எல்லாம் வந்து பேருங்களை என்எஸ்சி போஸ் ரோடுன்னு இருக்கு மெட்ராஸ்ல.
ஆனா இந்த இடத்துல இவர் வந்து அஹ், சாதியே வேணாம்னு சொன்ன ஒருத்தருக்கு வந்துட்டு சாதி பேரை பின்னாடி வச்சு அவங்க வந்து யூபிஎஸ்சி எக்ஸாம்ல வைக்கிறது அப்படிங்கிறது எதை குறிப்பிடுது அப்படின்ற ஒரு கேள்வி வருதுல்ல சார்.
அது தப்பு தாங்க. அதுல வந்து உள்ள அர்த்தம் இருக்கும், அதுல வந்து அவங்களுடைய பாலிடிக்ஸ் இருக்கும். அத தப்பு, அதை கண்டிக்கிறோம், அதுல தப்பு. ஆனா நான் உங்களை கேக்குறேன், ஜாதி பேரை விட்டுட்டா எல்லாம் ஜாதி விட்டு ஜாதி கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களா? நான் கேக்குறேன்.
ஆனா அது வந்துட்டு ஒரு முன்னெடுப்பு தானே சார் எதுனாலுமே. இப்ப ஜாதியோட பேர் எடுத்துட்டோம் அப்படிங்கிறது அது ஒரு முன்னெடுப்பு தானே எல்லாத்துக்குமே.
இல்ல இல்லைங்க. ஏங்க இந்த பாருங்க, இதெல்லாம் போலி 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 வேஷம், கபட வேடதாரிகள். யாருங்க பிஏவை கருணாநிதி வந்து அவரு ஜாதியை சார்ந்த ஆளை தாங்க, சண்முகநாதனை தாங்க பிஏவை வச்சிருந்தாரு. வெளியே தாங்க பேசுறதெல்லாம் பேசுறாங்க. அவங்க சொந்த வாழ்க்கையில அவங்க ஜாதி பார்த்து தான் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால வந்து பேரை எடுத்துட்டா புரட்சி வந்துருமா?
இப்போ அவர் பேரு ஈவே ராமசாமி நாயக்கர் தான், புரியுதுங்களா? அவரு ஜ என்ன முக்கியம்னா, நான் திரும்பவும் சொல்றேன், ஜாதியின் பெயரால் பாகுபாடு இருக்கக்கூடாது, ஜாதியின் பெயரால் பாரபட்சம் காட்டக்கூடாது, ஜாதியின் பெயரால் கொடுமைகள் நடக்கக்கூடாது, அக்கிரமம் பண்ணக்கூடாது. ஜாதி என்றது பல நாளா இருக்குதுங்க. இவன் உயர்ந்தவன், இவன் தாழ்ந்தவன், இவன் தலையில பிறந்தவன், இவன் காலில் பிறந்தவன்னு சொல்றதுதான் சிக்கல். இப்ப கம்யூனிஸ்ட் தலைவர்கள் இருக்காங்க, அவங்க எல்லாம் ஜாதி வெறியர்களா? ஜாதி மறுப்பாளர்கள் இல்லையா? ஒத்துக்குவாங்க இந்தியால எல்லாரும். கேரளால இஎம்எஸ் நம்பூதிரி பாடுன்னு இருக்காரு, அவர் பேர் சங்கரன். இந்த நம்பூதிரி பாடுன்றது ஜாதி தெரியுமா உங்களுக்கு? அதனால அவர் ஜாதி மறுப்பாளர் இல்லைன்னு ஆயிடுமா? அச்சுத மேனன், அவரும் ஒரு முதலமைச்சரா இருந்தவங்க. நான் சொல்ற ரெண்டு பேரும் கேரளால முதலமைச்சரா இருந்தவங்க. அச்சுத மேனன், மேனன்றது ஒரு ஜாதி, அவர் அந்த பேர் போ Vasudevan Nair, P K Vasudevan Nair. So ஜாதி பேர் போடுறதாலே அவன் ஜாதி வெறியன்னு கிடையாது. ஜாதி பேரை எடுத்துட்டேன்ட்டு ஜாதி பார்த்து பிஏ வச்சுக்கிறது, ஜாதி பார்த்து ஓட்டு கேண்டிடேட். நான் கேட்கிறேன், திமுக அதிமுக எல்லா கட்சியும் கேட்கிறேன், இவங்க எந்த தொகுதியில எந்த ஜாதி மெஜாரிட்டின்னு பார்த்து கேண்டிடேட் போடுறாங்களா? இல்ல நாங்க ஜாதியெல்லாம் பாக்குறது இல்லைங்க. நான் ஒன்னே ஒண்ணு சொல்லுவேங்க, ஜெயலலிதா கிட்ட ஆயிரம் குறைகள் இருக்குங்க. ஆனா நான் கண்ட ஒரு நிறை என்ன தெரியுமா? ஒரு தலித்த பொது தொகுதியில நிக்க வச்சு ஜெயிக்க வச்சாங்க. திருச்சி லோக்சபால it is a general constituency, Dalit எழில்மலைன்னு சொல்லி ஒரு தலித்து அவரை நிக்க வச்சு ஜெயிக்க வச்சாங்க பொது தொகுதிகள். ஆனா இப்ப என்ன நடக்குது நம்ம நாட்டுல? அந்த எஸ்சி எஸ்டின்னா அந்த அந்த இருபத்தி ரெண்டு தொகுதிக்கு அப்பால வரமாட்டாங்க. யார் வராங்களா? வருதா? ஏதாவது கேட்டா கொடுப்பாங்களா? இல்ல நிக்க வச்சா ஏங்க, நம்ம பஞ்சாயத்துல ஒரு ரெண்டு மூணு மதுரைக்கு பக்கத்துல கீரி பாப்பாரப்பட்டி ஒரு மூணு பஞ்சாயத்துல தலைவர் தேர்தலே நடத்தாம இருந்தாங்க தெரியுங்களா? ஏன்னா அது எஸ்சிக்கு ஒதுக்கப்பட்டது. எஸ்சி பஞ்சாயத்து தலைவரா வரக்கூடாதுன்றதுக்காக அங்க தேர்தலை நடத்தாம இருந்தாங்க பல ஆண்டுகள். தமிழ்நாட்டுல இதான் லட்சணம் சமூக நீதி. என்னவோ பேர், அவர் பேரை வந்து சிவில் சப்ளை சிவில் சர்வீஸ் எக்ஸாம்ல இப்படி குறிப்பிட்டது உள்நோக்கம், அதை தவ தவிர்த்து இருக்கணும். ஏன்னா அவர் தம் பேரை அப்படி சொல்லிக்கிறது இல்லை. ராமச தந்தை பெரியார்னா நம்ம எல்லாம் சொல்றோம், பெரியார்னு தான் சொல்றாங்க. இவே இவையார் பெரியார்னு சொல்லலாம். ஆனா நாயக்கர்னு இவங்க சொன்னதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம், புரியுதுங்களா? ஏங்க டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் பேரு பீம் ராவ் தாங்க அவர் பேரு. இந்த அம்பேத்கர்ன்றது ஒரு ஜாதிங்க. அவரை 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 வந்து படிச்ச ஒரு வாத்தியார் ஐயருடைய பேர் தான் அது. அதனால பேர்ல ஒண்ணும் இல்லைங்க. ஆனா ஜாதியின் பெயரால் மனசுல எல்லா அக்கிரமத்தையும் பண்ணிட்டு இருக்காங்க. வேங்கை வயல் கேஸ் என்ன ஆச்சுங்க?
என்னாச்சு? அதனால இதெல்லாம் காஸ்மாட்டிக் சேஞ்சஸ். நீங்க சொல்ற மாதிரி முன் முன்னெடுப்புன்னெல்லாம் கிடையாது. ஐம்பது வருஷமா முன்னெடுத்துட்டு இருக்கீங்க. இன்னைக்கும் மதுரைக்கு கீழே தென் தமிழ்நாட்டுல கிளாஸ் வார் நடக்குது. டீ கடையில ரெண்டு கிளாஸ் வச்சிருக்காங்க. அதனால ஜாதி ஒழிப்பு என்பது பெயர்கள்ல ஒழிக்கிறது, தார் பூசுறது. இப்ப இந்திய ஒழிச்சிட்டோன்றாங்க இல்ல, ரயில்வே ஸ்டேஷன்ல இந்தி பேர் அடிச்சுட்டா இந்தி ஒழிஞ்சிருமா? அது மாதிரியானதுதான். அது கரெக்டா தான் அவர் சொன்னாரு, கண்டிச்சது தப்பு இல்லை, ரைட்டு தான்.
நிச்சயமா சார். மாற்றான ஒரு அரசியல் அப்படிங்கிறது தமிழகத்துல நிகழும் அப்படிங்கிறத நம்ம நம்புவோம் சார். நன்றி sir.
Thank you.
Singanallur K S G College of Arts and சயின்ஸில் J K College of Nursing and Paramedicals இப்பொழுது அட்மிஷன்ஸ் துவங்கியுள்ளது. Single parent, merit and sports ஸ்காலர்ஷிப்ஸும் உண்டு. ஹாஸ்டல் ஃபெசிலிட்டியுடன் பஸ் வசதியும் உண்டு. K S G College of Arts and Science, E S I, Singanallur, Coimbatore.